வணக்கம். இன்னைக்கு காலையில புதிய தலைமுறை தொலைக்காட்சியில புதிய வாசிப்பு புதிய சிந்தனை அப்படிங்கிற ஒரு பகுதி, அந்த கருத்தாடல் நிகழ்ச்சியில தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா வடநாட்டவர்களின் வருகை, அது குறித்தான் விவாதிக்கப்பட்டது. மூத்த பத்திரிகையாளர் பிரியன் வந்து பங்கேற்று பேசியிருந்தாங்க. அவங்க பங்கேற்று பேசுகிற போது முத்தாய்ப்பாக ரெண்டு செய்திகளை பதிவு பண்ணாங்க. வடநாட்டுக்காரங்க பாஜகவுக்கான வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போல வடநாட்டுக்காரங்க மிகுதியா இங்க குடியேறினாங்கன்னா இந்த நிலம் வந்து ஒரு கலப்பின தாயகமாக மாறும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. இந்த கருத்து வந்து தமிழ்நாட்டில் புதுசா பேசப்படலை. இதை பல ஆண்டுகளாக அண்ணன் சீமானும் ஐயா மணியரசும் தொடர்ச்சியா பேசி வர்றாங்க. அன்னைக்கெல்லாம் நம்ம மேல ஒரு முத்திரை குத்துனாங்க, இவங்க வந்து இனவெறியர்கள், இவங்க இனவாதிகள், இவங்க அடிப்படைவாதிகள் அப்படின்னாங்க. இன்னைக்கு எல்லோரும் பேசுகிற நிலை உருவாயிடுச்சு. அடிப்படையில தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம் என்று இன்றைக்கு சொல்லப்பட்டாலும், மாநிலமாக வரையறுக்கப்பட்டாலும், இந்தியாங்கிற நாடு பிறப்பதற்கு முன்பிருந்தே இந்த tamilnadu ஒரு தேசம்தான். தமிழ்நாடுங்கிறது ஒரு தேசம், தமிழர்களின் தாயகம். இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்து கொண்டிருக்கோம். 11ஆம் நூற்றாண்டுல அன்னைக்கு வந்து இளம்பூரணர் பாடுறாரு, உன் நாடு எதுன்னு கேட்டா தமிழ்நாடுன்னு சொல்லுங்கிறாரு. சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யத்தின் கீழே இந்த நிலப்பரப்பு வந்து பிரிஞ்சு கிடந்தப்ப கூட இந்த நிலப்பரப்புக்கு பேர் வந்து tamilnadu தான். வரலாற்று வழிபட்ட தாயகம், தேசம். இன்னைக்கு எல்லை பிரிப்புக்கு பிறகாக இடுக்கி, தேவிகுளம், பீர்மேடு, திருப்பதி, பெங்களூர்னு பல நிலப்பரப்புகளை இழந்துட்டோம். ஆனா இந்த தமிழ்நாட்டோட எல்லைகள் எதுவா இருந்துச்சு? வடவேங்கடம், தென்குமரி, ஆயிடை தமிழூர் நல்லுலகம் என்று போற்றி புகழப்பட்ட பரந்து விரிந்த நிலப்பரப்பு. அந்த tamilnadu இன்னைக்கு என்ன மாதிரி இருக்கு? அந்த தமிழ்நாட்டில் பூர்வகுடி மக்களான தமிழர்கள் எந்த நிலைமையில் இருக்கிறாங்க? சொந்த நிலத்திலே அகதிகள் போல கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. வந்தாரை வாழ வைப்போம், வந்தாரை வாழ வைக்கும் tamilnadu, வந்தாரை வாழ வைக்கும் தமிழர்கள், இது நமது பண்பாடு, பெருமை. அதே போல யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதுவும் நமது பெருமிதம், பண்பாடு, பெருமை தான். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து தெலுங்கர்களோ, கன்னடர்களோ, மலையாளிகளோ, ஹிந்திக்காரங்களோ, மார்வாடிகளோ, குஜராத்திகளோ, பஞ்சாபிகளோ, காஷ்மீரிகளோ யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்ல வரல. ஒரு தாயகம் இருக்கு அப்படின்னா அதுல மண்ணின் மக்கள் வந்து பெரும்பான்மையா இருக்கணும், மற்ற தேசிய மக்களும் வாழலாம். ஆனா மண்ணின் மக்களை விஞ்சுகிற அளவுக்கு மற்றவங்களோட ஆதிக்கம் இருக்கு அப்படின்னா அது பூர்வகுடி மக்களுக்கான பேராபத்தாக மாறி போகும். இதுல வடநாட்டுக்காரங்க வர்றப்ப வந்து கையை வீசிட்டு வர்றாங்க, அவங்க வறுமையில வர்றாங்க, ஏழ்மையில வர்றாங்கன்னா வர்றப்ப வந்து ஆரியர்கள் வந்து கைபர் போலான் கணவாய் வழியாக இந்த நாட்டுக்கு வர்றப்ப அவங்களும் ஒன்றும் இல்லாம தான் வந்தாங்க, வறுமையோடு ஏழ்மையோடு தான் வந்தாங்க. ஆனா வந்தவன் இன்னைக்கு நாட்டை ஆதிக்கம் செய்கிறான். இங்க வந்து வெள்ளைக்காரன் இந்த நாட்டுக்கு வர்றப்ப இந்த நாட்டோட மக்கள் தொகைங்கிறது 30 கோடி. 30 கோடி மக்கள் இந்த நாட்டில் வாழ்ந்தாங்க. அன்னைக்கு வணிகம் செய்ய வந்த ஒரு கம்பெனிக்காரன் 30 கோடி மக்களை வந்து ஆதிக்கம் செஞ்சு அடிமைப்படுத்த முடிஞ்சு 300 ஆண்டு காலம்னா ஏன்னா ஒரே காரணம் தான், அவன் பொருளாதாரத்தை இழந்தான். வெள்ளைக்காரன் வணிகம் செய்ய வந்தான், வணிகத்தினூடாக அந்த நாட்டின் பொருளாதாரத்தை கையகப்படுத்துறான். பொருளாதாரம் வந்து வெள்ளைக்காரன்ட்ட போகுது, நாடு தானே அடிமைப்பட்டுருது. அப்ப 30 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு சில ஆயிரம் பேரை கொண்ட ஒரு கம்பெனிக்காரன் அடிமைப்பட்டுச்சுன்னா காரணம் பொருளாதார இழப்பு தான். அதே போல தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து பொருளாதாரம் இல்லை, பொருளாதாரத்தை இழந்து கொண்டிருக்கோம். அதுலயும் இன்னைக்கு வடநாட்டுக்காரன் நம்மளோட வேலை வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறான். என்ன சொல்றாங்க, தமிழை வந்து இங்க வேலை செய்யறது இல்லை, அவன் குடிச்சு குடிச்சு படுத்துக்கிறான், வடநாட்டுக்காரன் தான் வேலை செய்யறான். அப்படிலாம் இல்லை. தமிழை வந்து தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, பல நாடுகள்ல போய் அவன் உழைச்சு அந்த நாட்டை உயர்த்தி காமிச்சிருக்கான். சிங்கப்பூர்ல வந்து தமிழர்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை தரப்படுது அப்படின்னா அங்க உழைச்சவன் தமிழ. சிங்கப்பூர் மட்டும் இல்ல, உலகம் முழுக்க தென்னாப்பிரிக்கா வைரச் சுரங்கள்ல, மலேசியா ரப்பர் தோட்டங்கள்ல, இலங்கை தேயிலை தோட்டங்கள்ல, மொரிஷியஸ் கரும்பு தோட்டங்கள்ல உலகம் முழுக்க உழைத்து உழைத்து ஓலாய் தேய்ந்தவன் தமிழன். இங்க என்ன பிரச்சனைனா, ஏன் வடநாட்டுக்காரங்களை இங்க வேலைக்கு அமர்த்துறாங்கன்னா, நம்ம ஆள் வந்து 100 ரூபாய்க்கு வேலை பார்ப்பான்னா வடநாட்டுக்காரன் 50 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு வேலை பார்ப்பான். இந்த 100 ரூபா கூலி தான் சரியான கூலி. இந்த 100 ரூபாங்கிற கூலியை பெறறதுக்கு அவன் பல நாள் உழைச்சு அவன் போராடி அழுத்தம் கொடுத்து குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னு 100 ரூபான்னு ஒண்ணு அவன் நிர்ணயம் பண்ணி வச்சிருப்பான். ஆனா ஹிந்திக்காரன் வர்றப்ப நியாயமா கிடைக்க வேண்டிய கூலியை விட குறைவான கூலிக்கு வேலை செய்வான். நம்ம ஆளு வந்து விடுமுறை கேட்பான், உரிமை பேசுவான், விடுமுறை கேட்பான், உரிமை பேசுவான். அவன் ஊர் திருவிழாவுக்கு ஊருக்கு போவான், பொங்கலுக்கு ஊருக்கு போவான், தீபாவளிக்கு ஊருக்கு போவான். இது போல நியாயமான உரிமைகளை அவன் கேட்பான். ஆனா வடநாட்டுக்காரன் அவன் வருஷத்துல ஒரு தடவை தான் ஊருக்கு போவான். அவன் 8 மணி நேரம்லாம் வேலை செய்ய மாட்டான், 12 மணி நேரம் சொன்னாலும் வேலை செய்வான். அவன் சாப்பாடு தரமா இல்லையா அவன் பொறுத்துக்குவான், ஒரு சப்பாத்தி தின்னுட்டு படுத்துக்குவான். அதே போல ஒரு ஆஸ்பிரா சட்டை, ஒரு அனல் கக்கக்கூடிய ஒரு ஆஸ்பிரா சட்டை கீழே வாழ சொன்னா கூட அவன் வாழ்ந்துக்குவான். அப்ப முதலாளிகளுக்கு குறைந்த கூலியை கொடுத்து நிறைவான வேலையை வாங்குறதுக்கு ஹிந்திக்காரன் பயன்படுறான். அப்ப அவன் ஏன்னா அவன் உரிமையை பேசக்கூடிய ஹிந்திக்காரன் உரிமையை பேசக்கூடிய பாட்டாளியா இல்லாம அவன் முதலாளித்துவத்துக்கு துணை போகக்கூடிய உதிரி பாட்டாளியா இருக்கான். அப்ப அந்த உதிரி பாட்டாளியை பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி நினைச்சு இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அவன் வந்துட்டான். இன்னைக்கு வந்து சாதாரண பணி தொடங்கி எல்லா பணியிலும் அவன் வந்துட்டான். அவன் நாற்று நடுற வேலைக்கு வந்துட்டான், களை எடுக்கிற வேலைக்கு வந்துட்டான். அப்புறம் உணவகத்துல வந்து அங்க பார்த்தா அவன் தான் நிற்கிறான். அப்புறம் பெட்ரோல் பங்க் அங்க போனா அங்க அவன் தான் நிற்கிறான். எல்லா இடமும் ஹிந்திக்காரன் வந்துட்டான். ஹிந்திக்காரன் இல்லாத இடமே இல்லைங்கிற நிலைமையாகி போச்சு. ஐயா மணியரசன் சொல்லுவாங்க, அவன் வடநாட்டுக்காரன் வர்றப்ப வந்து ஒட்டிய வயரோட எலும்பும் தோலுமா மட்டும் வரல, மண்டை மேல இந்த இந்தியாவை ஆளக்கூடிய, இந்த நாட்டை ஆளக்கூடிய இனம்ங்கிற செருக்கோட வர்றான் அப்படின்னு. அது 100 விழுக்காடு உண்மை. நீங்க பெரிய ஹிந்திக்காரன்லாம் பெரிய அதிகாரியா இருக்கவனா இருக்கட்டும், இல்ல கடையில போய் சாதாரணமா பணிபுரியக்கூடியதா இருக்கட்டும், எவன்ட்டையும் பாருங்க, அவன் தமிழ்நாட்டுல தமிழ்ல பேச முயற்சி பண்ண மாட்டான். அவன் தாய்மொழியில தான் நம்மள்கிட்ட பேசுவான். அப்ப நம்ம பொழைப்புக்கு வந்திருக்கோம், இந்த நிலத்தோட மொழி தமிழ், அந்த மொழியை கத்துக்கிட்டாதான் தமிழர்கள்ட்ட வந்து நம்ம வந்து தொலைத்தொடர்பு கொள்ள முடியும், நம்ம வந்து அவங்கள்ட்ட பேச முடியும், உரையாட முடியும். அப்படிங்கிறதுனால அவன் தமிழை கற்றுக்கொள்ள முயற்சி பண்றது இல்லை. ஒரு உணவகத்துக்கு சாப்பிட போறோம், தட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம், தட்டு கொண்டு வாங்க அப்படின்னு. இருக்க அதிகாரி இவனை பார்த்தா யாருன்னு பார்த்தா, அந்த பரிமாற யாருன்னு பார்த்தா ஹிந்திக்காரன். தட்டுன்னே தெரியல. அவன் உணவகத்துல பல ஆண்டா பணிபுரிறான், தட்டுனா என்னன்னு தெரியல. ஏன்னா அவன் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு இருக்கு. இப்ப நாம கேரளாவுக்கோ ஆந்திராவுக்கோ கர்நாடகாவுக்கோ டெல்லிக்கோ ராஜஸ்தானுக்கோ உத்தரப்பிரதேசத்துக்கோ மத்திய பிரதேசத்துக்கோ எங்க போனாலும் நமக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கும். ஒரு நமக்கு வந்து நம்மளோட நிலத்துல இருக்கிற மாதிரி உணர்வு இருக்காது, ஒரு இன்செக்யூரிட்டிங்கிற அந்த உணர்வு இருக்கும். ஆனா வடநாட்டுக்காரனுக்கு ஹிந்திக்காரனுக்கு தமிழ்நாட்டுல எந்த இன்செக்யூரிட்டியும் இல்லை. ஒரு பாதுகாப்பற்ற தன்மையோ இல்லை வந்து நம்ம நிலத்துல இல்லைங்கிற ஒரு அச்ச உணர்வோ எந்த உணர்ச்சியும் இல்லை. அவன் சர்வசாதாரணமா அங்க வடநாட்டுல எப்படி புழங்குவானோ அதே போல புழங்குறான். அதனால நம்மால் 100 பேர் இருந்தாலும் சரிதான், அவன் ஒரு ஆள் இருந்தாலும் சரிதான், அவன் ஹிந்தியில தான் பேசுறானே ஒழிய நம்ம மொழிக்கு வரமாட்டேங்கிறான். அப்ப நாம ஒரு முடிவெடுக்கணும். உணவகத்துக்கு போறோமோ எந்த இடத்துக்கு போறோமோ, ஹிந்திக்காரன் தான்னா நம்ம மொழி தான் பேசணும். அவன் நம்ம மொழிக்கு வரணுமே ஒழிய நாம அவன் ஹிந்தி மொழிக்கு போனோம்னா அப்ப இது இந்தி திணிப்பாக மாறி போகும். இந்தி திணிப்புக்கு இரையாகிற மாதிரி ஆயிடும். இந்த ஒரு சிக்கல். அவன் பொருளாதாரத்தை தட்டி பறிக்கிறான், இங்க வேலைவாய்ப்பை சுரண்டுறான், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, அவன் இந்த நிலத்துல வந்து குடியேறான், வாக்காளனா மாறுறான். இங்கேயே ஆதார் அட்டையை வாங்கி இங்கேயே வாக்காளனா மாறுறான். அது எவ்வளவு பெரிய ஆபத்து. அவன் வாக்காளனாக மாறி போனா அது பேராபத்து. அவன் வந்து வாக்கை தீர்மானிக்கிற சூழலுக்கு போனா இந்த நிலத்தோட அரசியல் திசைவழி போக்கே மாறி போகக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து துறைமுகம் சட்டமன்ற தொகுதி என்ன சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல நீங்க ஆட்சியை பிடிச்சிடலாம், ஆட்சியை கூட பிடிச்சிடலாம், 234 இடத்துல 233 இடத்துல கூட உங்களால் வெல்ல முடியும். ஆனா ஒரு நாளும் துறைமுகம் தொகுதியில உங்களால் வெல்ல முடியாது அப்படிங்கிறேன். ஏன்டா என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அங்க வடநாட்டுக்காரன் இருக்கான், அவன் ஒருபோதும் நமக்கு ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிறேன். பாஜகவோட வாக்கு வந்து துறைமுகம் தொகுதியில வந்து திடீர்னு உயருது. சேகர் பாபுவா வினோஜ் பி செல்வமானா வினோஜ் பி செல்வம் வந்து சேகர் பாபுவோட முந்துறாரு. ஏன் முந்துறாருன்னு பார்த்தா மார்வாடி ஓட்டு, மார்வாடி பூரா அவன் வந்து பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுறான். அதே போல வந்து இங்க ராஜஸ்தானோட ஒரு பகுதி போல இங்க தமிழ்நாட்டில் வந்து இந்த பக்கம் துறைமுகம் தொகுதியில அந்த பகுதியில மாறி போச்சு. ராஜஸ்தானோட கிளை பிரிவு போல மாறி போய் நிற்குது சவுகார்பேட்டை. இங்க வந்து வடநாட்டோட ஆதிக்கம் அப்படியே தெரியுது. இது எவ்வளவு பெரிய சிக்கல். அப்ப நமது நிலத்தின் பண்பாடு வாழ்வியல் மாறி போகக்கூடிய பேராபத்து இருக்கு. நமது தாயகம் வந்து கலப்பண தாயகமாக மாறக்கூடிய ஆபத்து இருக்கு, அபாயம் இருக்கு. கோயம்புத்தூர்ல வந்து வானதி சீனிவாசன் வெற்றி பெறாங்க. காரணம் என்ன? வடநாட்டுக்காரன் வாக்கு. திருப்பூர்ல பாஜக வந்து அதிகப்படியான வாக்குகளை பெறுது. காரணம் என்ன? பாஜக வாக்கு வந்து வடநாட்டுக்கார வாக்கு. அதே போல சிஏஏ வேண்டாம் அப்படின்னு tamilnadu முழுக்க போராட்டம் நடக்குது. tamilnadu முழுக்க அப்படி போராட்டம் நடக்கிறப்ப ஒரே ஒரு ஊர்ல மட்டும் சிஏஏ வேணும்னு போராட்டம். யார் போராட்டம் பண்றான்னு பார்த்தா பாஜக. யார் நிக்கிறான்னு பார்த்தா நிக்கிறவன் பூரா வடநாட்டுக்காரன். அத்தனை பேரும் வடநாட்டுக்காரன். இங்க கோயம்புத்தூருக்கு வந்து வானதி சீனிவாசனுக்கு வாக்காக்க வந்து யோகி ஆதித்யநாத் வர்றாரு. அவரை வரவேற்க போறவனை அப்படியே படம் பிடிச்சு காணொலிய கட்சியை காமிக்கிறாங்க. அத்தனை பேரும் வடநாட்டுக்காரங்க. அப்ப தமிழ்நாட்டுல நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தொகுதியின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற இடத்துக்கு வடநாட்டுக்காரன் வர்றான்னா இது மிகப்பெரிய ஆபத்து. பாஜக தமிழ்நாட்டுக்குள் நுழைய முடியல, நாம வந்து பாஜக வீழ்த்துறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். ஆனா வடநாட்டுக்காரன் மிகுதியாக மாறி போய் அவன் வாக்காளனாக மாறி போனால் அந்த வாக்கு அத்தனை வாக்கும் பாஜகவுக்கான வாக்கு. அது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவான வேலை. இது குறித்து இந்த ஒரு ஒரு தேசிய இனம், ஒரு தேசம், ஒரு தேசிய இனம், ஒரு தாயகம், தேசம், இது குறித்தான எந்த புரிதலும் ஆளக்கூடிய திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ அந்த புரிதலோ அக்கறையோ எதுவும் இல்லை. பெரியார் வந்து தட்சணா பிரதேசம் தர்றோம் அப்படின்னு நேரு சொன்னப்ப தட்சணா பிரதேசம் வந்தா தமிழனுக்கான வேலை வாய்ப்பை வந்து மலையாளி தட்டி பறிச்சிருவான், தட்சணா பிரதேசம் கூடாது அப்படின்னாரு. யாரு? இவங்க பெரியார். இவர் வடநாட்டுக்காரங்களை வந்து ஏற்க முடியாதுன்னாரு, வடநாட்டவரின் ஆதிக்கத்தை ஏற்க முடியாதுன்னாரு. திமுக தொடங்குறப்ப வைத்த முதன்மை கோட்பாடுல ஒண்ணு வடவர் ஏகாதிபத்திய எதிர்ப்பு. வடக்கு வாழுது தெற்கு ஜெயுதுன்னு அண்ணா சொன்னாரு. வடவர் நல்லவரும் இல்லை, அவர் நம்மவரும் இல்லைன்னு சொன்னார். அதே போல கருணாநிதி வந்து தண்டவாளத்தை தலை வச்சாருன்னு ஏன் வச்சாரு? ஏன் வச்சாரு? டால்மியாபுரம்னு பேரு ஊருக்கு, அந்த ஊருக்கு பேர் வந்து கள்ளக்குடி. ஆனா டால்மியாபுரம்னு வைக்கிறேன். டால்மியான்னு வடநாட்டுக்காரன் பேரை வந்து எப்படா இந்த ஊருக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் கருணாநிதி தளவாளத்தை தண்டவாளத்துல வந்து தலை வச்சார். அப்ப அந்த அந்த அவங்க சொல்ற செய்திப்படி அப்படித்தான். அப்ப வடநாட்டவர்களின் வருகை எதிர்த்து, வடநாட்டவர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்து பேசி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு முற்றா கைவிட்டுச்சு. முற்றா கைவிட்டு அவன் வந்து ஹிந்தியிலே சுருட்டு அடிக்கிறான். மற்ற ஊர்ல வந்து ஹிந்தி தெரியாத போடாங்கிறது. ஆனா துறைமுகத்துக்கோ சவுகார்பேட்டைக்கோ போனா ஹிந்தியில வாக்கு கேட்கறது, ஹிந்தியில வந்து சுரட்டி ஓட்டுறது.
அப்ப அவனுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த அக்கறையும் இல்லை. கோடிக்கணக்கான பேர் வந்துட்டான் ஹிந்திக்காரன். தமிழர் தாயகம் அபாயத்துல இருக்கு, ஆபத்துல இருக்கு. அண்ணன் சொல்லுவாங்க, ரொம்ப ரொம்ப முறை சொல்லியிருக்காங்க, அடிக்கடி சொல்லுவாங்க. அதாவது தமிழீழம்ங்கிற அந்த தாயகத்துல அடிச்சு விரட்டினா ஒண்டவாவது tamilnadu ஒரு தேசம் இருந்துச்சு, ஒரு தாயகம் இருந்துச்சு. இங்கேயும் அடிச்சு விரட்டினா நீ எங்க போவ, உனக்கு எங்க நிலம் இருக்கு அப்படிங்கிறாங்க. உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே நிலப்பரப்பு tamilnadu தான். இந்த தாயகத்தை நம்ம வந்து அபகரிக்க விட்டோம்னா ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனிய மக்களை வந்து ஒடுக்குது, அழித்தொழிக்கிறேன். அன்னைக்கு வந்து அபகரிச்சான், யூதன் அபகரிச்சான், அபகரிச்சு இன்னைக்கு பாலஸ்தீனிய மக்களை வந்து ஒடுக்குறேன், நிலத்தை அபகரிச்சு. அதே போல அசாம்ல வந்து அந்த மண்ணின் மக்களை 8 லட்சம் பேருக்கு ஒரு துண்டு நிலம் இல்லை. பெரும்பான்மை பகுதி வந்து அசாம் அல்லாத மக்கள்கிட்ட இருக்கு. அப்ப இந்த ஆபத்து இந்த நிலத்துல தமிழர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நிகழ்ந்துடக்கூடாது. வரலாற்றை படிக்காதவரிடம் வரலாற்று நடந்த தவறுகளை மீண்டும் ஒரு முறை செய்கின்றார் வின்ஸ்டன் சர்ச்சில். வரலாற்றை படிச்சு நம்ம உள்வாங்குறோம். வரலாற்றுல நம்ம வந்து அழித்தொழிக்கப்பட்டோம், கண்முனை ஈழ படுகொலை. இதை பார்த்த பிறகும் தமிழ்நாட்டுல இந்த வடவர் ஆதிக்கத்துக்காக நாம விழிப்புணர்வு கொள்ளணும், கிளந்தெழணும். ஆளக்கூடிய திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ எல்லாமே வாக்குதான். ஹிந்திக்காரன்ட்ட வாக்கு இருக்குன்னு தெரிஞ்சுன்னா ஹிந்திக்காரங்க ஏற்ற மாதிரியே அவனோட கொள்கை செயல் திட்டங்களை மாத்திக்குவாங்க. ஹிந்திக்காரன் வந்து சமண பண்டிகை மகாவீர ஜெயந்தி அன்னைக்கு இறைச்சி சாப்பிட மாட்டான்னு அவனுக்காக tamilnadu முழுக்க இறைச்சி கடை மூடுறேன். அது 2021 நினைக்கிறேன், 21ல தீபாவளி அன்னைக்கு வந்து இறைச்சி கடை மூடப்படுவதா அரசு அறிவிக்குது. தீபாவளி பண்டிகை நமக்கு உடன்பாடு இல்லை, அது வேற விஷயம். ஆனா தீபாவளி அன்னைக்கு பெரும்பான்மை மக்கள் வந்து இறைச்சி எடுத்து சாப்பிடுவாங்க. அன்னைக்கு இறைச்சி கடை மூடப்படுறதா இருக்கிறான். ஏன்னா மகாவீர ஜெயந்தி சமண பண்டிகை மார்வாடி கொண்டாடுவான் அப்படின்னு. அப்ப பெரும்பான்மை இருக்கக்கூடிய மண்ணின் மக்களுக்கு இங்க வந்து இறைச்சி கிடையாது, இறைச்சி கடையை மூடுவோம். யாருக்காக? ஒன்றை வந்த மார்வாடிக்காகனா. இன்னைக்கே அதிகாரத்துல இவ்வளவு ஆதிக்கம் செலுத்துற வகையில இன்னைக்கு மார்வாடியும் வடநாட்டுக்காரன் இருக்கான்னா இவன் மிகுதியாக மாறி போனா என்ன ஆகும்? tamilnadu பேராபத்துக்குள் உள்ளாகும். அதனால காலத்தை கூட இழக்கலாம், களத்தை இழந்துடக்கூடாது. களத்தை இழந்தோம்னா நம்ம நாளற்ற அகதிகளாக ஏதிரிகளாக மீண்டும் ஒரு முறை மாறி போவோம். அந்த ஆபத்தை உணர்ந்து கொண்டு வடவர் ஆதிக்க எதிர்ப்பை முன்வைப்போம். அவன் இனவெறியன்னு சொல்றான், இனவாதின்னு சொல்றான், அடிப்படைவாதின்னு சொல்றான், என்ன வேணான்னு சொல்லிட்டு போட்டோம். நம்மளை இனவெறியன்னு சொல்றான்னா நாம் பெருமிதம் கொள்ளணும். நாம இனவெறியனா இல்லைன்னா நமது நிலமும் நமது வளமும் ஒரு நாளும் காக்கப்படாது.